ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆறாம் வகுப்பு மூன்றாவது பருவத்தில் இரண்டாவது இயல் தான் பார்க்க போகிறோம். உரைநடை உலகத்தில் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா பசிப்பிணி போக்கிய பாவை அப்படின்ற தலைப்பில் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நாடக வடிவில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? நுழையும் முன்னு என்ன கொடுத்துருக்காங்கன்னா உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களுக்கும் இன்றியமையாதது உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா உணவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லாமே ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தது உலக உயிர்கள் அனைத்தும் வாழ்நாள் முழுவதும் உணவு தேடியே உழைக்கின்றன. உலக உயிர்கள் அனைத்தும் வந்து வாழ்நாள் முழுவதும் எதற்காக உழைக்கிறோம் அப்படின்னா சாப்பாட்டுக்கு தான் உழைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு உயிர்களுக்கு ஆதாரமாக விளங்குகிறது. உணவு தான் வந்து என்னென்னா உயிர்களுக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதியார். பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு? தனி ஒருவனுக்கு உணவு இல்லை அப்படின்னா என்னன்னா இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. தனியே ஒருவனுக்கு, ஒரே ஒருத்தவனுக்கு இந்த உலகத்துல வந்து உணவு இல்லைனாலும் என்னன்னு இந்த ஜகத்தினை, ஜெகம்னா என்ன உலகத்தையே அழித்திடுவோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. யார் சொல்லியிருக்காங்கன்னா பாரதியார் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவு அளிப்பது உயிர் கொடுப்பதுக்கு இணையானது, அதுவே சிறந்த அறமாகும் அப்படின்னு சொல்றாங்க. பசிச்சு இருக்கிற ஒருத்தவனுக்கு வந்து உணவு கொடுப்பது அப்படின்றது என்னன்னா அவனுக்கு உயிர் கொடுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே வந்து மிகச்சிறந்த அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல காட்சி ஒன்று. காட்சி ஒன்றுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த நாடக வடிவில் கொடுத்துருக்க நூல் என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. மணிமேகலை எழுதினவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார் எழுதியிருக்காரு. சரியா? மணிமேகலை யாருன்னு தெரியும்ல நம்மளுக்கு. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணு தான் வந்து மணிமேகலை. கோவலன் கதை வந்து என்னென்னா சிலப்பதிகாரத்தில் வந்து நம்ம படிச்சிருப்போம். ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று தான் மணிமேகலை. மணிமேகலைக்கும் சிலப்பதிகாரத்துக்கும் கதை தொடர்பு உண்டு. சரியா? இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பேசிக்காக தெரிய வேண்டிய டீட்டெயில். இப்போ அடுத்தது காட்சி ஒன்றுக்கு போகலாம். இடம் என்னென்னா மணிப்பல்லவ தீவு. மணிப்பல்லவ தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. கதை மாந்தர்கள் யார் கொடுத்துருக்காங்கன்னா மணிமேகலை, தீவதிலகை அப்படின்னு ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. மணிமேகலை என்னன்னா அவளுக்குள்ள சொல்லிக்கிறா, எங்கு பார்த்தாலும் வெண்மணல் குன்றுகள், பூத்து குலுங்கும் செடி கொடிகள், அடர்ந்த மரங்கள், இடையே பொய்கைகள், மனதை மயக்கும் காட்சிகள், ஆகா அருமை அருமை. அவளுக்கு வந்து என்னன்னா மணிமேகலை சுற்றி முற்றி பார்க்குறா. எங்கே பார்த்தாலும் என்னன்னா மணல் குன்று மாதிரி இருக்கா, மணல்லாம் குவியல் குவியலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறா. பூத்து குலுங்குற செடி கொடிகள், எங்கே பார்த்தாலும் செடி கொடிகள், பூக்கள்லாம் வந்து என்னென்னா பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்கிறா.
அடுத்தது என்ன சொல்கிறான்னா, அடர்ந்த மரங்கள், மரங்கள் கிட்ட கிட்டக்க வந்து இலை இருக்கிற அடர்த்தியாக இருக்கிற மரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இடையே பொய்கைகள்னா இடையிடையே என்னென்னா குளம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. மனதை மயக்கிற காட்சிகளாக இருக்குது சுற்றி பார்த்தா அப்படின்னு என்ன சொல்லிட்டு இருக்கா. அருமை அருமை அப்படின்னு என்ன மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா. அப்பொழுது அவள் எதிரில் தீவதிலகை வருகிறாள். அப்போ வந்து அவருடைய எதிர்த்தாப்புல தீவதிலகை அப்படின்னு வந்து அவ வரா அப்படின்னு சொல்கிறாங்க. தீவதிலகை வந்து கேட்குறா, அழகிய பெண்ணே நீ யார், இங்கே எப்படி வந்தாய் அப்படின்னு வந்து கேட்குறா. நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு கேட்குறா. மணிமேகலை வந்து சொல்கிறா, நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவள், என் பெயர் மணிமேகலை. மணிமேகலா தெய்வம் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்தது. நீங்கள் யாரம்மா, நீங்கள் எப்படி தீவுக்கு வந்தீர்கள் அப்படின்னு கேட்குறா. மணிமேகலை உடனே சொல்கிறா, நான் பூம்புகார் நகரத்தை சேர்ந்தவ, என் பேர் வந்து மணிமேகலை. மணிமேகலா தெய்வம்னு ஒரு தெய்வம் தான் வந்து என்னன்னா என்னை வந்து இந்த தீவுக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு. அது சரி, நீங்கள் யார் அப்படின்னு வந்து கேட்குறா. நீங்கள் யார், நீங்கள் எப்படி இந்த தீவுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறா. உடனே தீவதிலகை சொல்கிறா, என் பேர் வந்து தீவதிலகை. நான் இந்த தீவையும் இதில் உள்ள புத்த பீடிகையும் என்னென்னா காவல் செஞ்சிட்ருக்கேன். பெருமை மிக்கவர்கள் மட்டுமே இந்த தீவுக்கு வந்து இந்த புத்த பீடிகையை வணங்க முடியும். நீ அந்த பெருமையை பெற்றிருக்கிற, இன்னும் நீ அறிய வேண்டியது ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. தீவதிலகை என்ன சொல்றான்னா, அவளை பற்றி சொல்லிட்டு இருக்கா. நான் என் பேர் தீவதிலகை, நான் இந்த தீவில் இருந்துட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த தீவில் இருக்க புத்த பீடிகையை வந்து காவல் செஞ்சிட்ருக்கேன். வந்து ரொம்ப பெருமையானவங்க மட்டும்தான் வந்து என்னென்னா இந்த தீவுக்கு வந்து இந்த புத்த பீடிகை வந்து தரிசனம் பண்ண முடியும். நீயும் அந்த பாக்கியத்தை அடைஞ்சிருக்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. இன்னும் வந்து நீ தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றா. மணிமேகலை வந்து கேட்குறா, அது என்ன அம்மா அப்படின்னு கேட்குறா. தீவதிலகை ஒன்று சொல்றா, நம் எதிரில் பூக்கள் நிறைந்து விளங்கும் இந்த பொய்கையை பார், இதற்கு கோமுகி என்று பெயர். கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் இப்பொய்கை கோமுகி என்று பெயர் பெற்றது அப்படின்னு சொல்றா. தீவதிலகை ஒன்று என்ன சொல்றா, எழுத்தாப்புல வந்து என்னன்னா பூக்கள் நிறைந்து விளங்குற பொய்கை, பூக்கள் எல்லாம் அதிகமாக இருக்காமா அந்த பொய்கையில். பொய்கைனா குளம், குளத்துல வந்து அதிகமாக வந்து பூக்கள் இருக்கிற அந்த குளத்தை பார் அப்படின்னு சொல்றா. அந்த குளத்துக்கு என்னன்னா கோமுகின்னு பெயராம். ஏன் கோமுகின்னு வந்துச்சுன்னா, கோனா பசு, முகின்னா என்ன முகம்னு அர்த்தம். பசுவின் முகம் போல இருப்பதால், பசுவின் முகம் போல அந்த குளத்தோட வடிவம் இருக்காம். அதனால அந்த பொய்கைக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க, கோமுகின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றா. உடனே மணிமேகலை சொல்றா, ஓ அப்படியா, வடிவத்துக்கு ஏற்ற பெயராக இருக்கிறதே அப்படின்னு சொல்றா. தீவதிலகை வந்து என்ன சொல்றான்னா, இந்த பொய்கைக்கு வேறு ஒரு சிறப்பும் உண்டு. வைகாசி திங்கள் முழுநிலவு நாளில் இப்பொய்கை நீரின் மேல் ஒரு அரிய பாத்திரம் தோன்றும். அது ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி என்னும் பாத்திரமாகும் அப்படின்னு சொல்றா.
தீவத்திலகை என்ன சொல்கிறான்னா, இந்த தீவுக்கு இந்த பொய்கைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்னன்னா, வைகாசி திங்கள்னா வைகாசி மாதம் முழு நிலவு நாள்னா பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு இந்த பொய்கையோட நீரின் மேலே, இந்த பொய்கை தண்ணி மேலே ஒரு அரிய வகையான ஒரு பாத்திரம் வந்து வரும். அது ஆபுத்திரனோட கையில இருந்த அமுத சுரபி அப்படின்னு வந்து சொல்கிறா. மணிமேகலை ஒன்று கேட்குறா, அமுத சுரபியா, அதன் சிறப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்குறா. தீவதிலகை ஒன்று சொல்கிறா, அந்த பாத்திரத்தில் இட்ட உணவு எடுக்க எடுக்க குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனை கொண்டு எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் உணவளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. தீவதிலகை ஒன்று சொல்கிறா, அந்த பாத்திரத்தை எவ்வளோ உணவு வந்து எடுத்தாலும் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அதனை கொண்டு நிறையா பேருக்கு, எவ்வளோ பேருக்கு வேணால் வந்து சாப்பாடு போடலாம் அப்படின்னு சொல்கிறா. மணிமேகலை ஒன்றே சொல்கிறா, அப்படியா, ரொம்ப வியப்பாக இருக்கே அப்படின்னு வந்து மணிமேகலை சொல்கிறா. தீவதிலகை ஒன்று சொல்கிறா, ஆம், அந்த பாத்திரம் தோன்றும் வைகாசி முழு நிலவு நாள் இன்றுதான் அப்படின்னு சொல்கிறா. இன்னைக்கு தான் வந்து அந்த பாத்திரம் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவ்வாறு தீவதிலகை சொல்லி கொண்டிருக்கும் போதே பொய்கையின் நீருக்கு மேல் அந்த பாத்திரம் வந்து தோன்றுதாம். மணிமேகலை அதனை வணங்கி கையில் எடுத்துக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. தீவதிலகை சொல்லிட்டு இருக்கும்போதே என்னன்னா பாத்திரம் வருது. அதை பார்த்துட்டு என்னன்னா மணிமேகலையும் என்னன்னா அந்த பாத்திரத்தை வணங்கி கையில் எடுத்துக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. தீவதிலகை வந்து என்ன சொல்கிறான்னா, மணிமேகலையே, உயிர்களின் பசியை போக்கும் அமுத சுரபியை நீ பெற்றுள்ளாய். இனி உலக உயிர்களுக்கு பசி இல்லாமல் போகும்படி உணவு வழங்கி உயர்வு பெறுவாயாக அப்படின்னு சொல்கிறா. மணிமேகலையை பார்த்து சொல்கிறா, நீ வந்து அமுத சுரபியை பெற்றிருக்க, இனிமே வந்து உலகத்தில் இருக்க உயிர்கள்லாம் பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீ வந்து அவங்களுடைய பசியை நீக்கி வந்து வாழு வாழு அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா அவளை அமுச்சு வைக்கிறா. மணிமேகலை தீவத்திலகையை வணங்கி அமுத சுரபியோட என்னன்னா விடை பெறுகிறாள். மணிமேகலை அந்த தீவை விட்டு என்னன்னா தீவதிலகையை வணங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறா அப்படின்னு சொல்கிறாங்க. பூம்புகாருக்கு திரும்புறா. பூம்புகார் அவரோட சொந்த ஊருக்கு வந்துட்டா. ஆதிரையிட்ட உணவு பெற செல்கிறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதிரை கிட்ட ஏன் உணவு பெற செல்கிறாள்னா, அந்த அமுத சுரபியில் முதல்ல யாராவது சாப்பாடு வைக்கணும். ஒருத்தங்க சாப்பாடு வச்சோடனே தான் அது அல்ல குறையாம வரும். அதனால அவ ஆதிரை கிட்ட சாப்பாடு வாங்குறதுக்காக போறா. காட்சி 2ல என்ன சொல்றாங்கன்னா, இடம் என்னன்னா ஆதிரையின் இல்லம். ஆதிரையின் இல்லத்துல போறாங்க. கதை மாந்தர்கள் யாருன்னா ஆதிரை மற்றும் மணிமேகலை ரெண்டு பேரும் வந்து கதை மாந்தர்கள். ஆதிரையின் வீட்டு வாயில்ல வந்து மணிமேகலை கையில் அமுத சுரபியுடன் வந்து நிற்கிறாள். ஆதிரை வீட்டு வாசல்ல வந்து மணிமேகலை கையில் அமுத சுரபி பாத்திரத்தை வச்சுட்டு வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்றாங்க. ஆதிரை வந்து கேட்குறா, யார் நீங்கள் அப்படின்னு வந்து கேட்குறா. யார் நீங்கன்னு கேட்டுட்டு இருக்கா. அப்போ மணிமேகலை வந்து சொல்றாரு, இவ்வூரில் வாழ்ந்த கோவலன் மாதவி ஆகியோரின் மகள் நான். உங்களின் சிறப்பை அறிந்து இப்பாத்திரத்தில் உணவு பெற வந்தேன் அப்படின்னு சொல்றா. மணிமேகலை வந்து சொல்றா, அவளை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறா. நான் வந்து கோவலன் மாதவிக்கு பிறந்த பொண்ணு மணிமேகலை. நான் வந்து என்னன்னா உங்களோட சிறப்பை அறிஞ்சு இந்த அமுத சுரபியில வந்து உங்கள்கிட்ட சாப்பாடு வாங்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லுறா.
ஆதிரை உடனே சொல்கிறா, நீங்கள் தான் மணிமேகலையா? உங்கள் பெற்றோரை பற்றி அறிவேன், உங்களை இன்றுதான் காண்கிறேன். இது என்ன பாத்திரம், மிகவும் அழகாக இருக்கிறதே அப்படின்னு சொல்கிறா. ஆதிரை என்ன சொல்கிறான்னா, மணிமேகலையை பார்த்து உங்கள் பெற்றோரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்களை இன்னைக்கு தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்போ வந்து என்னென்னா கையில் இருக்க பாத்திரத்தை பார்த்து சொல்கிறா, இந்த பாத்திரம் என்ன இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு கேட்டுட்ருக்கா. மணிமேகலை உடனே சொல்கிறா, இது அல்ல அல்ல குறையாமல் உணவு வழங்கும் அமுத சுரபி ஆகும் அப்படின்னு சொல்கிறா. இது வந்து அல்ல அல்ல குறையாமல் வந்துக்கிட்டே இருக்கும் அந்த பாத்திரத்தில் சாப்பாடு வச்சா அப்படின்னு சொல்கிறா. ஆதிரை உடனே வந்து என்னென்னா ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சு கேட்குறா, இந்த பாத்திரம் உங்களுக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு வந்து கேட்குறா. உடனே மணிமேகலை வந்து மணிப்பல்லவ தீவில் அமுத சுரபியை பெற்ற வரலாற்றை வந்து சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. மணிமேகலை வந்து அந்த வரலாற்றை சொல்கிறா. மணிப்பல்லவ தீவில் வந்து இவ போனது, தீவத்திலக்கையை பார்த்தது, அங்கே இருக்கிற புத்த பீடிகை வணங்கி எடுத்துகிட்டு வந்தது அமுத சுரபியை, இந்த கதையெல்லாம் வந்து என்னென்னா இவகிட்ட சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட? ஆதிரிட்ட சொல்கிறா. ஆதிரி என்னன்னா வியப்புடன், அப்படியா, அமுத சுரபியின் சிறப்பை அறிந்தேன், அதில் இப்பொழுதே உணவு இடுகின்றேன். ஆமாம், இதை கொண்டு என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்குறா. ஆதிரி உடனே சொல்கிறா, அமுத சுரபியோட சிறப்பை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன், வந்து என்னென்னா இப்பயே வந்து இதில் சாப்பாடு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா சொல்கிறா. அப்போ வந்து அவ கேட்குறா, இதை வச்சு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு வந்து கேட்குறா. மணிமேகலை உடனே சொல்கிறா, அன்பிற்குரிய ஆதிரையே, ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தவர்களே உயிர் கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன். இதனால் இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கெல்லாம் வழங்கப் போகிறேன். மணிமேகலை உடனே சொல்றா, ஏழை மக்களின் பசியை போக்குறது தான் அந்த உலகத்திலே சிறந்த அறம். அதனால என்னன்னா உணவு கொடுத்தவர்களை தான் இந்த என்னன்னா உயிர் கொடுத்தவர்கள்னு சொல்வாங்க. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா எல்லாருக்கும் இதில் வந்து என்னன்னா கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போறேன், நான் சாப்பாடு கொடுக்க போறேன். அதனால வந்து எனக்கு இந்த இது தேவை அப்படின்னு வந்து சொல்றா அப்படின்னு சொல்றாங்க மணிமேகலை. ஆதிரி உடனே சொல்றா, மிகவும் மகிழ்ச்சி, உங்கள் அறம் செழிக்கட்டும், மக்களின் பசி நோய் ஒழியட்டும், இதோ இப்பொழுதே அமுத சுரபியில் நான் உணவு இடுகிறேன் அப்படின்னு சொல்றா. உடனே ஆதிரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மக்களுடைய பசியை போக்குறது ஒரு மிகச்சிறந்த அறம், அதை நீங்கள் செய்கிறீங்க, உங்களுக்கு நல்லது ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறா, உடனே வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஆதிரி அமுத சுரபியில் உணவு இடுறா, உணவு வச்சுட்டா. மணிமேகலை அமுத சுரபியை கொண்டு உடல் குறையுற்றோர், பிணியாளர், ஆதரவற்றோர் ஆகியவர்களுக்கு உணவு அளிக்கிறாள். பின்னர் பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கு உள்ளவர்களுக்கும் உணவிடுகிறாள். அமுத சுரபியை வச்சுட்டு மணிமேகலை யார் யாருக்கெல்லாம் உணவு கொடுக்குறாங்கன்னா, உடல் குறைவுற்றோர். உடல் குறைவுற்றோர்னா வந்து என்னென்னா இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் சொல்வோம்ல அவங்களுக்கு, பிணியாளர்னா நோய் உள்ளவங்களுக்கு, ஆதரவு அற்றோர்னா ஆதரவு யாரும் இல்லாதவங்களா இருக்கவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் என்னென்னா கூப்பிட்டு உணவு இடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா என்ன பண்ணுறான்னா பூம்புகாரில் போயிட்டு அந்த சிறைச்சாலையில் இருக்கவங்களையும் கூப்பிட்டு அந்த கைதிகளுக்கும் உணவு கொடுக்குறா அப்படின்னு சொல்கிறாங்க.
காட்சி 3ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடம் வந்து அரண்மனை. கதை மாந்தர்கள் யாருன்னா சிறைக்காவலர், மன்னர், மணிமேகலை. கதை மாந்தர்கள் இங்கே 3 பேர் இருக்காங்க. சிறைக்காவலர், மன்னர், மணிமேகலை 3 பேர் சொல்லியிருக்காங்க. சிறைக்காவலர் சொல்றாரு, வேந்தே வணக்கம். இன்று காலை நம் சிறைச்சாலைக்கு ஒரு இளம்பெண் ஒருத்தி வந்தாள். அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம் இருந்தது. அந்த சிறிய பாத்திரத்திலிருந்து உணவை அள்ளி அள்ளி சிறையில் இருந்த அனைவருக்கும் வழங்கினாள். ஆனால் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவு குறையவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. சிறைக்காவலர் வந்து மன்னர்கிட்ட சொல்றாரு, இன்னைக்கு காலைல வந்து நம்ம சிறைச்சாலைக்கு ஒரு சின்ன பொண்ணு ஒருத்தி வந்தா. அவ வந்து கையில வந்து சின்ன பாத்திரம் ஒன்று இருந்தது. எல்லாருக்குமே அதுலேருந்து சாப்பாடு எடுத்து எடுத்து கொடுத்தா. ஆனால் எவ்வளோ எடுத்தாலும் வந்து குறையவே இல்லை, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு வந்து என்னன்னா அவர் வந்து மன்னர்கிட்ட வந்து சொல்றாரு. மன்னர் வந்து ரொம்ப வியந்து போயிட்டார். வியப்புடன் என்ன சொல்றாருன்னா, என்ன ஒரு சிறிய பாத்திரத்திலிருந்து உணவை எடுத்து அத்தனை பேருக்கு வழங்கினாளா, அந்த பெண்ணை உடனே கூற்றுவா அப்படின்னு சொல்லிடுறாரு மன்னர். உடனே சிறை காவலர் என்னன்னா, ஆகட்டும் மன்னா அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலையை கூட்டிட்டு வர்றார். சிறை காவலர்கள் மணிமேகலையை மன்னரிடம் அழைத்து வந்தனர். மணிமேகலை வந்து சொல்றார். மணிமேகலை என்ன பண்றான்னா மன்னரை வணங்குறார். வணங்கிட்டு என்ன சொல்றான்னா, அருள் உள்ளம் கொண்ட அரசே வணக்கம். வணக்கம்னு என்னன்னா மன்னருக்கு வணக்கம் சொல்றா அப்படின்னு சொல்றாங்க. மன்னர் என்ன பண்றாருன்னா, பெண்ணே நீ யார்? உணவு அள்ள அள்ள குறையாத இப்பாத்திரத்தின் பெயர் என்ன? இது உனக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்கிறாரு. மன்னர் என்ன பண்றாருன்னா, நீ யார் பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்புறம் இந்த பாத்திரம் வந்து உனக்கு எப்படி கிடைச்சிது, இந்த பாத்திரத்தோட பேர் என்ன அப்படின்லாம் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. மணிமேகலை என்னன்னா தனக்கு அமுத சுரபி கிடைத்த வரலாற்றை வந்து சொல்றா. இவ இங்கேருந்து மணிப்பல்லவ தீவுக்கு போனா, அதுக்கப்புறமா வந்து என்னன்னா தீவதிலகை வந்து இருந்தா, அவ வந்து என்னன்னா அப்போ வந்து புத்த பீடிகை வந்து வணங்குனா, அப்போ வந்து என்னன்னா வைகாசி திங்கள் நாளில் வந்து என்னன்னா அந்த பாத்திரம் வெளில வரும், ஆபுத்திரன் கையில் இருக்க அமுத சுரபி வெளில வரும், அப்படி வெளில வரும்போது நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த வரலாற்றை சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னர் ஒன்னே சொல்கிறாரு, மிக்க மகிழ்ச்சியோட என்ன சொல்கிறாருன்னா, மாதவம் செய்தவளே, மாதவம்னா பெரிய தவம் அப்படின்னு அர்த்தம், மானா பெரிய அப்படின்ற மீனிங் இருக்குது. ஆனால் பெரிய தவம் செய்தவளே, இந்த உலக மக்களின் பசிப்பினை தீர்க்கும் பாங்குடைய அறத்தை செய்கிறாய், நான் உனக்கு செய்ய வேண்டிய உதவி ஏதேனும் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் ரொம்ப மகிழ்ச்சியோட என்ன சொல்றாருன்னா, இந்த உலக மக்களோட பசிப்பினை தீர்க்கிற மிகப்பெரிய நல்ல விஷயத்த நீ செஞ்சிட்டு இருக்க, நான் உனக்கு ஏதாவது எந்த வகையிலையாவது உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்குறாரு. மணிமேகலை உடனே என்ன சொல்றாருன்னா, அன்பால் ஆட்சி செய்யும் அரசே, சிறைச்சாலையில் தண்டனை பெற்றுள்ளவர்கள் திருந்தி வாழ வழி காண வேண்டும், சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மணிமேகலை என்ன சொல்றான்னா வந்து என்னன்னா சிறைச்சாலையில வந்து தண்டனை பெற்றவர்கள்லாம் என்னன்னா திருந்தி வாழணும், சிறை கோட்டம் எப்படின்னா அறக்கோட்டமாக என்னன்னா மாறணும் அப்படின்னு வந்து சொல்றா அப்படின்னு சொல்றாங்க.
உடனே மன்னர் என்ன சொல்கிறாருன்னா, அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து மன்னர் கேட்குறார். மணிமேகலை உடனே சொல்கிறா, வாழ்க்கைக்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு இது அப்படின்னு சொல்கிறார். வாழ்க்கைக்கு அறம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்ன திருவள்ளுவர் வாழ்ந்த நாடு இது அப்படின்னு சொல்கிறா. அடுத்தது புத்தர் பிறந்து அறம் போதித்த பூமி இது, புத்தர் பிறந்து அறம் வளர்த்த நாடும் வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறா. எவை நன்மைகள் எவை தீமைகள் என்பவற்றை எல்லாம் தக்க அறிஞர்களை கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். சிறையில் இருக்க கைதிகளுக்கெல்லாம் என்ன சொல்லணுமா, வந்து நல்ல அறிஞர்கள் எல்லாம் கூப்பிட்டு எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்கிறா. மேலும் அவர்களுக்கு பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்தும் அறநெறி கல்வியை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறா. மேலும் அவர்களுக்கு என்னென்னலாம் சொல்லித்தரணும், பெற்றோரை மதிக்கணும்னா அவங்க பெற்றவங்கள மதிக்கணும் அப்படின்றத சொல்லித்தரணும். முதியவர்கள்னா வயசானவங்கள்லாம் என்னென்னா பாதுகாக்கணும், பேணல்னா பாதுகாத்தல் அப்படின்னு அர்த்தம், வயசானவங்கள பாதுகாக்கணும். அப்புறம் உறவினர்களை அரவணைத்தல், உறவினர்களெல்லாம் அரவணைச்சு வாழணும். இந்த மாதிரி நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறா. இதுவே என் வேண்டுகோள் மன்னா அப்படின்னு வந்து சொல்கிறா. மன்னர் என்ன சொல்கிறாருன்னா, நல்லறம் புரியும் நங்கையே, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த ஆணையிடுகிறேன், நீ வாழ்க உன் அறம் வளர்க அப்படின்னு வந்து என்னென்னா சொல்கிறாரு. உடனே மன்னர் என்ன சொல்கிறாருன்னா, நல்லறம் செய்கிற நல்ல விஷயங்களை வந்து என்னென்னா செய்கிற நங்கையே, நங்கைனா பெண்ணே அப்படின்னு சொல்கிறாரு. உன் வேண்டுகோள் அனைத்தையும் என்னென்னா நான் நடைமுறைப்படுத்த வந்து என்னென்னா நான் ஆணையிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நீ வாழ்க உன் அறம் வளர்க, நீ வாழ்க, நீ செய்கிற நல்ல விஷயங்கள்லாம் இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகணும் அப்படின்னு வந்து வாழ்த்துறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மணிமேகலை வந்து நன்றி மன்னா அப்படின்னு என்னென்னா அவரை வணங்கிட்டு விடை பெற்று அங்கேருந்து கிளம்புறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வந்து இந்த பாடம் வந்து முடியுது நம்மளுக்கு. Thank you.